நீங்க எதுவும் பேசிட வேண்டாம், ரெக்கார்டிங் ஆயிரும்.
ஆ சரி.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அன்னூர் ஏரியால இருந்து 4 காளை கொண்டாந்துருக்காங்க. ஒண்ணு செவலையில சேரும், மீதி 3மே அருமையான மயிலை நிறத்துல சேர்ற காளை கன்றுகள். பாக்குறக்க ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. அப்படியே அவங்க கிட்ட டீட்டெயில் கேட்டுருவோம், ஒவ்வொன்று என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு. சாரி, ஒவ்வொன்று ஏஜ் எத்தனை, இப்படி வளர்த்துறாங்க என்ன ஏதுங்கிற மாதிரி டீட்டெயில் கேட்டுடலாம். அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. ஜி வணக்கம்.
வணக்கங்க.
அப்படியே உங்களை ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துக்குங்க.
வாங்க. பேர் திருநாவுக்கரசுங்க.
ஆ
இங்க எல்லாமே நம்ம பசங்க தான். எல்லாமே அன்னூர்லேருந்து வந்திருக்கோம்.
சரிங்க. ம் இன்னும் 4 மாடு.
நம்ம 4 மாடு இருக்குங்க. எல்லாமே பசங்க எல்லாம் கேங்கா இருக்கு. அல்ல மாடு நிறைய இருக்கு. அதோட ரேக்லா மாடு நிறைய இருக்கு.
சரி சரி.
இங்க கூப்பிட்டு வந்தது வந்து இங்க 4 மாடுங்க. மற்ற 2 மாடு வந்து வந்துட்டு இருக்குங்க.
4 மாடு இன்னும் வந்து
அதாவது வந்து ஒரு செவலைங்க, 3 வந்து மயிலைங்க வந்திருக்குங்க.
3 மயிலை. சரி ஓகேங்க ஜி. இந்த செவலை பத்தி அப்படியே டீட்டெயில் பார்த்துடலாங்க.
செவலை வந்து 2 பல்லுங்க.
இது 2 பல்லு.
2 பல்லுங்க. வயசு வந்து ஒரு ஆமாங்க நல்லா வருங்க.
2 பல்லு ஆள் ஜம்முன்னு இருக்கிறாரு.
பல்லு சேர்ந்தா வந்து நல்லா பெரிய மாடா பெருங்கூட்டு மாடா.
சரி சரிங்க. இது வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்கோசரம் யூஸ் பண்றீங்களா?
ப்ரீடிங்க்கு தாங்க. ப்ரீடிங்க்கு அப்புறம் அங்க எருதுகட்டுக்கு விடுவாங்க.
ப்ரீடிங்க்கு எருது கட்டுக்கு விடுறீங்க.
இப்போ ஆமாங்க, காரமடை ஜல்லிக்கட்டு இந்த சைடு நம்ம அன்னூர் சைடு எல்லாமே எருதுகட்டு, கோயில் பாளையம் அங்கெல்லாம் எருதுகட்டுக்கும் போவாங்க.
ம் அன்னூர் சைடு எருது கட்டு தான். சரி சரிங்க. இப்போ வந்து இது எத்தனை இதுல ஆட்டத்துல விளையாண்டுருக்குங்க?
இது எத்தனை ஆட்டம் விளாண்டுருக்கு? ஒரு 10 ஆட்டம் போயிருக்கு.
10 ஆட்டம் ஆடி இருக்கு.
10க்கு மேலே போயிருக்குங்க.
சரி சரி.
எல்லாமே ஒரு 10 ஆட்டத்துக்கு பக்கம் ஆடி இருக்குங்க.
எல்லாமே 10 ஆட்டம் இறங்கி இருக்கும்.
ஆமாங்க.
சரி ஓகே. இது வந்து இப்போ ப்ரீடிங்க்கு தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா செவலையில என்ன ரேட் வாங்குறீங்க?
ப்ரீடிங்க்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா வாங்கிட்டு இருக்கீங்க.
பேசிக் எல்லாமே அந்த ரேட் தான் போய்
ஆமாங்க ஆமாங்க. இப்போ பசங்க சர்க்கிள் அந்த மாதிரிலாம் வந்தால் சும்மா ஒரு இனவிருத்தி ஒரு ஃப்ரீயாக தாங்க.
ஃப்ரீயாவே பண்ணிக்கலாம்.
ஒரு என்ன நாட்டு மாடை வந்து காப்பாற்றி கொண்டு போகணும் அப்படிங்கிறக்காண்டி தாங்க.
காப்பாத்துறதே பெரிய விஷயம் தான்,
மற்ற சைடு இருந்து வந்து அவங்களோட இஷ்டம் தாங்க. நாங்கள் இதாக காசுன்னு சொல்லி தான் வாங்குறது இல்லைங்க. தோட்டத்துக்கு அவங்க பிடிச்சிட்டு வந்தாங்கன்னா நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அவங்க பார்த்து என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கிக்கிறதாங்க.
பண்ணிக்கலாம். சரி சரி.
அதெல்லாம் கிடையாது.
அப்படியே இதுங்க இவரு
இவர் வந்து சின்ன வயசுல இருந்து நம்ம கிட்ட தான் இருக்காங்க. நம்ம மாட்டுங்கண்ணுக்கு பிறந்ததுங்க.
மாட்டுங்கண்ணுக்கு பிறந்தவர்.
மாட்டுங்கண்ணுக்கு பிறந்தது. போன டைம் செகண்ட் பிளேஸுங்க.
ம் சோலை இங்க.
4 பல்லு கேட்டகரியில ஷோல இங்க சக்தி காலேஜ்ல செகண்ட் பிளேஸ் அடிச்சதுங்க.
சரி சரிங்க.
பேரு கருப்பங்க.
கருப்பன்.
ஆமாங்க. இது பிறந்தது நம்ம வீட்டுல கீழே வீட்டுல தாங்க. இப்ப அண்ணன் தோட்டத்துல இருக்குங்க அன்னூர்லைங்க. இது வந்து 6வது இல்லைங்க. இதுங்க இது ஜல்லிக்கட்டுக்கு போயிருக்குங்க.
சரிங்க.
இங்க கோயம்புத்தூர் ஜல்லிக்கட்டுக்கு போயிருக்குங்க.
ஜல்லிக்கட்டுல போயிருக்காரு. ஆ
அப்புறம் எருதுகட்டுக்கும் போவாங்க.
சரிங்க. அடுத்து இங்க இருக்கிறவருங்க 2 பல்லு இவங்க 2 பேருமே.
இது எல்லாமே 2 பல்லுங்க. இவரு 2 பல்லு தாங்க. இவரு ரெண்டுமே நல்ல அம்சங்க.
ஆ
நல்லா பெரிய மாடா வருங்க. இது கற்காமையில ஏறுங்க. போக போக கற்கா ஏறி இருக்குங்க.
கருக்கா நல்லா கருக்கா ஏறி இருக்கு. அது இப்பதான் ஏறிட்டு இருக்கு.
ஆமாங்க, ஏறிட்டு இருக்குங்க.
சரி சரிங்க. இப்ப இதெல்லாமே ப்ரீடிங் பர்பஸ்க்கு வேணும்னாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா கண்டக்ட் பண்ணலாங்க.
சரி ஓகேங்க. இப்போ ஒரு காளை வளர்த்துறனாவே வந்து டெய்லி ஒரு 200 ரூபாய்க்கு மேலதான் ஆவரேஜா செலவாகும்.
ஆமாங்க.
இப்போ 4 காளை எப்படி ஒரே இடத்துல இல்லைன்னா நான் வெவ்வேறு இடத்துல வச்சு வளர்த்திட்டு இருக்கீங்களா?
இல்ல எல்லாம் பக்கத்து பக்கத்து தோட்டம் தாங்க. நம்ம பக்கத்து பக்கத்து தோட்டம் தாங்க.
பக்கத்து பக்கத்து தோட்டம் தான்.
நம்ம செலவு அப்படின்னு இல்லைங்க.
என்னென்ன மாதிரி
எல்லாமே சேர்ந்து
பண்ணிட்டு இருக்கீங்க.
பண்றதுதாங்க. அது மாதிரி ஒரு ஆசைக்காக தீவனம் பருத்தி விதை கண்டிப்பா போடுவானுங்க.
சரி, என்னென்ன மாதிரி தீவனம் கொடுத்துட்டு இருக்கீங்க? ஆ
மற்ற தவிடு புண்ணாக்கெல்லாம் நம்மளோட இதுதாங்க.
சரி
காளையை பொறுத்தளவுக்கு புண்ணாக்கு அதிகமா போட்டா கொழுப்பு ஏறி இதாயிருங்க. அதனால அதை வந்து அளவா இது பண்ணிக்கலாங்க. பருத்தி கொட்டை முக்கியமா வச்சா போதுங்க. அது மாதிரி பருத்தி கொட்டை முழுசா முழு பருத்தி கொட்டை காலையில வெறும் வயித்துல சாப்பிட்டாவே மாடு நல்லா தெம்பேறி நல்லா இதா நிக்குங்க.
சரி. ஆ
இப்போ களத்துக்குள்ள ஏதாவது குடிச்சிட்டு போறோம், காலு ஸ்ட்ரென்த் வேணும்னா அப்பப்போ வாரத்துக்கு ஒரு 2 தடவை கொள்ளு வச்சு வைக்கலாங்க.
அது போக நீச்சல் பழக்கம்
அவ்வளவுதாங்க. அப்புறம் கொஞ்சம் வந்து கோதுமை தோடு கொஞ்சம் வச்சா இன்னும் நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்குங்க. இங்க நீச்சல் பழகிறதுக்கு இடம் பெருசா இல்லைங்க.
ஸ்ட்ரென்த் ஆகும். ஆ
இப்போ மழை வந்தங்காட்டி குட்டையில வந்து தண்ணி வந்ததுங்க. அப்போ கொஞ்சம் இது பண்ணோம், அவ்வளவுதான். மற்றபடி இங்க நீச்சல் பழகிறதுக்குலாம் பெருசா இடம் இல்லைங்க.
ம்
வந்தா இங்க குளத்தூர் வெளியே வருவானுங்க. அது ரொம்ப தூரம் கட்டி இதுல நீச்சல் பழக்க முடியாதுங்க.
குளத்தூர் தான் வரும். சரிங்க. இப்போ வந்து மஞ்சு விரட்டுக்கு அனுப்புவேன் நீங்க.
ஆமாங்க
மஞ்சு விரட்டுக்கு போகும்போது ரன்னிங் அதிகமா போகணும்.
ஆமாங்க. இல்ல மஞ்சு வரட்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நின்று ஆடுறது, ஆளை பார்த்து விரட்டுறது, போக்கு மாடு அந்த மாதிரி இருக்காங்க.
அப்ப வந்து
இது ஒவ்வொன்றும்
ஒவ்வொரு கேட்டகரியில வரும் அப்படிங்கிறீங்களா?
ஒவ்வொரு கேட்டகரியில ஆடுங்க.
சரி சரி. அப்ப அந்த ஆ
இதெல்லாம் மேக்சிமம் போக்கு வருங்க. அது அவரு பாத்தீங்கன்னா போன வருஷம் முந்தைய வருஷம் ஜல்லிக்கட்டு இதானாருங்க.
ம்
அப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் உள்ள வாடியில் உளுந்துருச்சுங்க. அந்த பதட்டத்துல வந்து உள்ள புடிபட்டுருச்சு. ஆனா அதுக்கப்புறம் வந்து எங்க யாராலையுமே இது பண்ண முடியலைங்க.
சரிங்க.
அந்த மாதிரி நல்லா படம் எடுத்து நல்லா ஆடுங்க. இந்த மாடு நல்லா வருங்க, பழக்கினா நல்லா வருங்க.
பழகுனா நல்லா வரும்.
ஆமாங்க, இதுவும் வரும், அதுவும் நல்லா வருங்க.
சரி, அந்த மாதிரி டைம்ல எல்லாம் என்ன மாதிரி ஃபீடு கொடுப்பீங்க? எனர்ஜி ஏதாச்சும் சீக்கிரட்டா கொடுப்பீங்களா?
அந்த ஆமாங்க, அது வந்து என்னன்னா கம்பு கொடுப்பாங்க, அப்புறம் கோதுமை தவிடு கொடுப்பாங்க, அப்புறம் கொள்ளு சொன்ன மாதிரி வைப்பாங்க.
ஆ ம்
அது போக பாத்தீங்கன்னா ராகி, அப்புறம் பருத்தி விதை வந்து 2 நேரம் நல்லா ஊற வச்சு முழு பருத்தி விதையை வைப்பாங்க.
சரிங்க.
அதுவும் போக பாத்தீங்கன்னா மஞ்ச சோளம், மக்காச்சோளம் இதெல்லாம் வைப்பாங்க. இந்த மஞ்ச சோளம் மக்காச்சோளம்லாம் வைக்கிறப்ப பாத்தீங்கன்னா புதுரத்தை ஊருங்க.
குதிரைத்தோல்.
புதுரத்தை ஊர்றப்ப பாத்தீங்கன்னா மாடு நல்லா வேகமா இருக்கும், நல்லா அந்த திமிரா நிக்குங்க.
ம்
அதுக்கு அந்த ஸ்ட்ரென்த் வர்றப்போ அந்த நல்லா திமிரா அந்த ஏறி நிக்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுவோம்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து கத்திரிக்காய் வந்து கொடுப்பாங்க.
கத்திரிக்காய் இது புதுசா இருக்கு.
கத்திரிக்காய் கொடுப்பாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா தெக்கத்து சைடு இது பண்ணுவாங்க இல்லைங்க, முட்டை கொடுப்பாங்க.
ஏன்னா முட்டை கொடுப்பாங்க கேள்விப்பட்டிருக்கேன்.
அது வந்து நம்ம ரேக்லா இதுக்கும் கொடுப்பாங்க, இதுக்கும் கொடுப்பாங்க.
ஆ
கத்திரிக்காய் கொடுப்பாங்க.
ஆ
கத்திரிக்காய் கொடுக்குறப்ப மண்டை கொஞ்சம் அந்த ஒரு இதாகும், குறுகுறுப்பு தன்மை வரும்.
குறுகுறுப்பு தானே.
அந்த தன்மை வரப்ப மாடு வந்து தானாவே குத்த ஆரம்பிச்சிடும்.
ஓ
அந்த பாய்ச்சல் இது வந்துருங்க. அது ஒரு 10 நாள் ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து கத்திரிக்காய் கொடுப்பாங்க.
சரி சரி சரி.
அப்புறம் அங்க போனா கொஞ்சம் ஒரு சுறுசுறு ஒரு இதெல்லாம் இருக்குது அப்படின்னா நாங்க கொஞ்சம் அந்த இஞ்சி இதெல்லாம் கொஞ்சம் தட்டி பாட்டில் ஊத்தி கொஞ்சம் ஊத்தி விட்டோம்னா கொஞ்சம் நல்லா இதா இருக்கும், தெம்பா நல்லா இருக்கும் மாடு.
ஆ ஃபோர்ஸா விளையாடு. சரி சரி.
அது போக இந்த பழைய காய்கறி கிடைச்சாலும் ஒண்ணு ஒண்ணு சாப்பிட்டா சிறு சிறுசா கட் பண்ணி போட்டு போடுவாங்க அந்த ஜல்லிக்கட்டு டைம்லயும். அதுக்கு முன்னாடி அப்படி எல்லாம் பண்ணோம்னா பாத்தீங்கன்னா நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது மாட்டை. வீட்டுல லேடிஸ் எல்லாம் குடிப்பாங்க, குழந்தைங்க குடிக்குங்க. இப்ப அந்த டைம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கண்ட்ரோல் எல்லாம் போயிருங்க. இப்ப போயிட்டு வந்து ஒரு 10 நாள் நம்ம கண்ட்ரோல் இருக்காதுங்க, அந்த ஒரு இதுலயே இருக்குங்க. அந்த மாதிரிதாங்க.
அப்புறம்
இப்போ நம்மளே இன்னொன்று இருக்குங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா போறதுக்கு அந்த பூஜை போட்டாவே மாடு கண்ட்ரோல் ஆகாதுங்க.
அது அந்த பழக்கம் வந்துருச்சு.
ஆமாங்க, அந்த பூச்சை போட்டு பழக்கினாவே ரெட்டை கயிறு போட்டாவே மாடு வந்து நிக்காதுங்க, அது ஆட்டம் போட்டுருங்க.
சரி சரிங்க ஜி. அப்புறம் இன்னொன்னு, இப்ப மாடுகளுக்கு வந்து காளைகளுக்கு வந்து என்னென்ன மாதிரி நோய்கள் ஏற்படும்?
நோய் வந்து நார்மலா பாத்தீங்கன்னா அம்மா மாதிரியே வருங்க. காய்ச்சல் அவ்வளவு சீக்கிரம் வராதுங்க. காய்ச்சல் வந்து ரொம்ப கம்மியா தான் வருங்க. அம்மா மட்டும் பாத்துக்கோணுங்க. அது அந்த சீசனுக்கு வர்றப்போ தடுப்பூசி முன்னாடியே போட்டோம்னா அது ஒரு எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்குங்க. அப்படி வந்தாலும் அதுக்கு நாட்டு மருந்து மேல தேய்க்கிறது உள்ள கொடுக்கறதெல்லாம் இருக்குங்க. மஞ்சள், சுக்கு, மிளகு, அந்த வெத்தலை எல்லாமே பண்ணி கொடுத்து விட்டுட்டுங்க. வெளியே மஞ்சள் இதெல்லாம் போட்டு தேய்ச்சி விட்டோம்னா அது ஒரு இதுங்க. அது போக தடுப்பூசியும் இருக்குங்க. கோமாரியுமாங்க அம்மைங்கிறது, அதுக்கு வந்து ஊசி இருக்கு.
அது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, தடுப்பூசி ரெகுலரா போட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க.
அது எத்தனை மாசத்துக்கு ஒரு தடவை, அதான் எத்தனை மாசத்துக்கு ஒரு தடவை ஊசி போடுற மாதிரி இருக்கும்?
முன்னாடி குழந்தைங்க மாதிரி தாங்க, முன்னாடியே ஊசி போட்டு வச்சுக்கோங்க. ஊசி இப்ப இந்த அம்மா சீசன் வருதுங்க, போட்டுக்கோங்க.
அது டாக்டர் கரெக்டா கன்சல்ட் பண்ணோம்னா.
இந்த மார்கழி மாசத்துக்கு முன்னாடி அம்மா சீசன் ஆரம்பிக்கிங்க. அந்த டைம்ல போட்டு விட்டோம்னா ஒன்றும் ஆகாது.
சரி சரி
ஒரு 20 நாளைக்கு முன்னாடி போட்டோம்னா 20 நாளைக்கு அப்புறம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. அந்த மருந்து அதுக்கு முன்னாடி பாத்துக்கோங்க.
சரி சரி ஜி, ரொம்ப நன்றி.
நன்றி.
ஆனா இப்ப உங்களை மாதிரி ஆளுகள் இப்ப நாட்டு மாடுகளை மீட்டு எடுத்துட்டே இருக்கிறாங்க.
கண்டிப்பாங்க.
இப்ப வந்து இதுலயே வந்து கன்றுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
நம்ம சர்க்கிள் இருந்தா பேசி பிடிச்சி கொடுப்பாங்க.
சரி சரி சரி.
என்ன ஏது
உங்க நம்பருக்கு தர முடியுமா இல்ல அப்படியே சொல்லிடுங்க.
தர முடியும். 9042069576.
576.
ஆமாங்க, திருநாவுக்கரசுங்க.
தயவு செஞ்சு திருநாவுக்கரசு எந்த ஏரியாங்க?
காலையில இருக்குது அன்னூர்.
அன்னூர்.
அன்னூருக்கு வந்து ஊத்துப்பாளையத்துக்கிட்ட எல்லாம் இருக்கு.
சரி சரி.
அந்த சர்க்கிள் தான் எல்லாம்.
தேவைப்படுறவங்க மட்டும் அலைபேசியில தொடர்பு கொண்டு நண்பர்களே. தேவையில்லாம கூப்பிட்டு அவங்களையும் டார்ச்சர் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். ஓகே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.